வாழ்வில் இரண்டு வித மனிதர்கள். சிலருக்கு அல்லாஹ் அதிக பொருளாதாரத்தையும் நோயற்ற வாழ்வையும் மக்கள் செல்வத்தையும் கொடுத்திருப்பான். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வை மறந்து, தொழுகையை மறந்து, ரசூலை மறந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உலக பார்வைக்கு அவர்கள் வெற்றியாளர்களாகவும் இறைவனின் ஆசி பெற்றவர்களாகவும் அவர்கள் காட்சியளிப்பார்கள். ஆனால் அது அவர்களுக்கு மறுமையின் வேதனையாக அமைந்து விடுமே தவிர வேறில்லை. ஆனால் இன்னும் சிலருக்கு பொருளாதார நெருக்கடி, உயிரிழப்புகள், நஷ்டங்கள், நோயின் வேதனைகள் என ஆழ்ந்த சோதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அந்த சோதனையின் காரணமாக தனது இறைவனிடம் கண்ணீர் மல்க அழுது துவா செய்வார்கள். தான் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து தௌபா செய்வார்கள். அல்லாஹ்வின் நெருக்கத்தில் இன்பத்தை தேடுவார்கள். அல்லாஹ்வை வணங்குவதிலே நிம்மதியை தேடுவார்கள். உலக பார்வைக்கு அவர்கள் மிகுந்த கஷ்டத்தில் இருப்பது போல் தெரியும். ஆனால் அல்லாஹ் அவர்களின் இதயத்தை பொருந்திக் கொள்வான். அவர்களுக்கு அது ஒரு சோதனையாக தெரியாது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவூன் எனும் இந்த மந்திர சொல்லை எந்த சூழல் வந்தாலும் கூறுவார்கள். அனைவராலும் அதனுடைய நன்மையை அடைய முடிவதில்லை. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறான்.